எங்களின் கோரிக்கை கிடைக்கும் வரை போராடுவோம், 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 போராடுவோம். எங்கே போனது, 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 எங்கே போனது? 5 ஆண்டு காலம், 5 ஆண்டு காலம் உள்ளாட்சி நிர்வாகத்துக்கு ஒதுக்கிய நிதி, உள்ளாட்சி நிர்வாகத்துக்கு ஒதுக்கிய நிதி, உள்ளாட்சி நிர்வாகத்துக்கு ஒதுக்கிய நிதி, உள்ளாட்சி நிர்வாகத்துக்கு ஒதுக்கிய நிதி எங்கே போனது, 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 எங்கே போனது? கேட்பது எங்கள் உரிமை, கேட்பது எங்கள் உரிமை, கேட்பது எங்கள் உரிமை, கேட்பது எங்கள் உரிமை, கேட்பது எங்கள்.
புதுக்கோட்டை மாவட்டம் அறந்தாங்கி சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட ஆவுடையார் கோவில் ஊராட்சி ஒன்றியத்தில் உள்ளது தீயத்தூர் ஊராட்சி. இந்த ஊராட்சியில் உள்ள வேலிமங்கலம் அந்தேரியந்தல் என்னும் கிராமத்தில் சுமார் 100க்கும் மேற்பட்ட பட்டியல் இன மக்கள் வாழ்ந்து வருகின்றனர். அந்த மக்கள் வாழ்கின்ற ஒரு பகுதியில் கடந்த சில வருடங்களாக சாலை, குடிநீர் உள்ளிட்ட எந்தவித அடிப்படை தேவைகள் இல்லாமல் வாழ்ந்து வந்துள்ளனர். 30 ஆண்டுகளுக்கு மேலாக பட்டியலின மக்கள் வசிக்கும் பகுதிகளுக்கு அந்த பகுதியில் இருந்த ஊராட்சி பிரதிநிதிகள் யாரும் தங்களுக்கு எந்த விதத்திலும் செய்து தராத நிலையில் கொதிப்படைந்த பொதுமக்கள் தங்கள் கிராமத்திற்கு வேண்டிய அடிப்படை தேவைகளை செய்து தர வேண்டும் என ஆவுடையார் கோவில் உள்ள ஊராட்சி ஒன்றிய அலுவலகத்தில் குடியேறும் போராட்டத்தை அறிவித்து அலுவலகத்தில் போராடத் தொடங்கினர். சுமார் 100க்கும் மேற்பட்ட ஆண்கள், பெண்கள் கலந்து கொண்ட இந்த குடியிருப்பு போராட்டத்தில் விறகு அடுப்பு முதல் குடங்கள் வரை கொண்டு வந்து சேர்த்தனர். இதுகுறித்து அந்த மக்களிடம் கேட்ட பொழுது தங்கள் கிராமத்தில் குடிநீர், சாலை வசதி, மின்சார வசதி எதுவும் இல்லாத நிலையில் ஊராட்சி ஒன்றிய அலுவலகத்தில் அந்த தேவைகள் கிடைப்பதால் நாங்கள் இங்கேயே தங்கி அந்த பயனை பெற்றுக் கொள்கிறோம் என வேதனையுடன் தெரிவித்தனர்.